நம்ம வீட்டிலே பிறந்து வளர்ந்த நம்மளோட மேல் பீட்டா வந்து ப்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு நம்ம ஒரு ஃபீமேலை வாங்கி க்ரூம் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த ஃபீமேல் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஏகப்பட்ட எக்கு வச்சிருக்காங்க வயிற்றுக்குள்ள. இதை வந்து நான் ஒரு தனி கிளாஸ் டேங்க்ல எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாஸ் ஜாரை வந்து நம்ம மேல் இருக்காரு பார்த்தீங்களா, அது கூட வந்து சேர்த்து இப்படி வச்சிட போகிறேன். அப்போ தான் வந்து டேரெக்டாக அட்டாக் பண்ணாது அப்படிங்கிறக்காண்டி இது வந்து ஒரு கிளாஸ் டேங்க்ல தான் நான் ப்ரீட் பண்ண போகிறேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் அப்படிங்கிறக்காண்டி. இது கூடயே நான் வந்து ஒரு பபுள் ரேப்பை வந்து மேலே போட்டுறேன். ஏன் அப்படின்னா அந்த மேல் கட்டுற பபுள் வந்து பிரேக் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு சப்போர்ட்டுக்காண்டி அதை வச்சுட்டேன். ஒரு நாளுக்கு அப்புறம் பாருங்க, இது வந்து நெஸ்ட் கெட்ட ஆரம்பிச்சிருச்சு அந்த மேலு. ஸோ அப்போ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம மேலும் ஃபீமேலும் செட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம். அதுக்கப்புறம் நைட் டைம் வந்து நான் வந்து ஃபீமேலை வந்து உள்ளே வந்து ரிலீஸ் பண்ணிட்டேன். ஏன் நைட் டைம் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னா அப்போ தான் மேல் வந்து அடிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணி ஃபீமேலை கொண்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நைட் டைம் கொஞ்சம் டார்க்காக இருக்கிறனால. இது வந்து அடுத்த நாள் எடுத்தது, முட்டை போட்டுருச்சு ஓரளவு. ஸோ ஓகே, இந்த டைம் வந்து நம்ம ஃபீமேலை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்தாச்சு. வெளியே எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நாள் திருப்பி விடணும். விட்டதுக்கப்புறம் போய் பார்த்தீங்க அப்படின்னா முட்டை ஓரளவு பொரிச்சிருச்சு. சூப்பர் அப்படின்ட்டு. இந்த முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வால் மாதிரி இருக்கும், பின்னாடி மூவ் ஆகிட்டே இருக்கும் அந்த முட்டை. இந்த மேல் என்ன பண்ணும், இந்த குட்டி குட்டியாக இருக்கிற முட்டையை பிடிச்சி போட்டு பிடிச்சி கொண்டு போய் திருப்பி கொண்டு போய் அதை நெஸ்ட்லேயே வைக்கும், பாதுகாப்பாக வச்சுக்கும். எங்கிட்டாவது தப்பி தவறி எங்கிட்டாவது லாஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இதோட மேல் வந்து அதோட ஜாப் வந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு ஓரளவு ஃபுல் க்ரோத் வந்துருச்சு இந்த குட்டிகளுக்கு. இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1 டே எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. இந்த டைம் வந்து நம்ம வந்து பிளாங்டான் ஃபீட் பண்ண போகிறோம். பிளாங்டான் நான் ஏன் ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னா மேலே மிதக்கும் பிளாங்டான் வந்துட்டு கீழே உளுந்துராது. கீழே உளுந்துருச்சு அப்படின்னா தண்ணிக்குள்ளே கீழே உளுந்துருச்சு அப்படின்னா தண்ணி கெட்டு போயிடும். அதனால இது மேலே ஃப்ளோட் பண்ணிகிட்டே இருக்கிறனால குட்டிகளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி நான் பிளாங்டான் சூஸ் பண்ணியிருக்கேன். First feed. Second feed நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லைவ் பிரைன் ஷ்ரிம்ப்ஸ் கொடுக்க போகிறோம். இது நம்மளே நம்ம ஹேட்ச் பண்ணி இதை வந்து நெட்டில் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணி புது தண்ணியில் ஆட் பண்ணி திருப்பி நம்ம கொடுக்க போகிறோம். போக போக இந்த க்ரோத்தெல்லாம் நம்ம பார்ப்போம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. ஓரளவு நல்லா ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம மேலே வந்து பிரிக்கக்கூடிய டைம் வந்துருச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 5 டேஸ் மேலே வந்து அதோட குட்டிகள் கூட இருந்துச்சு. அதுக்கப்புறம் தனியான ஒரு டேங்க்ல எடுத்து விட்டாச்சு. இனிமேல் இதை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஓகேயா?